சத்தியமான பத்து உண்மைகள். அது என்னங்க சத்தியமான உண்மைன்னு கேட்கலாம். நாம படுற பாடு நம்ம அன்றாட வாழ்க்கையில மக்க எப்படி சனங்கப்படுற அந்த உண்மையைத்தான், அந்த உண்மையான விஷயங்களை தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அது ஏன் சத்தியமான உண்மை அப்படின்னு சொல்றது, இந்த பத்து விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் அறிவோம் நண்பர்களுக்கு தெரியும். சரி, ஏன் சத்தியமான உண்மைன்னு சொல்றோம் அப்படின்னா, அசைக்க முடியாதது, நீதியில ஓங்கி நிற்கிறது, போலிகளாலும் புரட்டுகளாலும் அதை நெருங்க கூட முடியாது. அதனாலதான் அந்த விஷயங்களை சத்தியமான உண்மைன்னு இந்த இடத்துல குறிப்பிட ஆசைப்படுறேன். சரி, அது என்ன சத்தியமான பத்து உண்மை அப்படின்னா, முதல் உண்மை என்ன அப்படின்னா, நன்மக்க, ஏழை எளிய பெருமக்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், தனக்கு இல்லாட்டினாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் முடிஞ்சளவு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பெருமக்களுக்கு ஏற்படுகிற மனவலி, இதுதான் சத்தியமான உண்மை. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, உண்மை எங்க இருக்கு, உண்மையான மக்கள் எங்க இருக்காங்களோ அவங்க கஷ்டப்படுவாங்க, மனதளவுல கஷ்டப்படுவாங்க. ஏதோ ஒரு எந்த விஷயத்த பெருசா நேசிக்கிறாங்களோ அந்த விஷயம் கூட அவங்களுக்கு ஒரு வழியில ஒரு மன வலியை கொடுத்துரும். இது சத்தியமான உண்மை. அது போன்ற மக்கள் கஷ்டப்படுறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இதை முதல்ல சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இரண்டாவது உண்மை என்ன அப்படின்னா, நாம வணங்குற குலசாமி, நம்மளை காக்கிற குலசாமி காலத்துக்கும் நம்மளை விட்டு எல்லை மாறாது, கை மாறாது, நம்மளை கை விடாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, சாமி எல்லையை விட்டு போயிருச்சப்பா, சாமி எல்லையிலேயே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சாமி இந்த தலைமுறை இல்லாட்டினாலும் இன்னொரு தலைமுறையில மறுபடியும் அந்த எல்லைக்கு வரும். ஏன் அப்படின்னா, அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு. அதனால ஒரு தலைமுறையில அந்த சாமியை சரியா பராமரிக்காம விட்டாலும், அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுக்காம விட்டாலும், அந்த சாமி இந்த தொப்புள் கொடி பிறந்த உயிர், அந்த தொப்புள் கொடி மறையும் உயிர் வரை அந்த சாமி அவர்களை விட்டு விலகாது. சத்தியமான உண்மைங்கிறதுனால இது ரெண்டாவதா சொல்ல ஆசைப்படுறேன். சரி, மன்னிக்கணும். மூணாவது என்ன சத்தியமான உண்மைனா, மூணாவது என்ன அப்படின்னா, என் உடலை தொட்ட சாமி, நான் நேர்மையா இருந்தேன், உண்மையா இருக்கேன், நீதியா இருக்கேன், சத்தியமா இருக்கேன் அப்படின்னா இந்த உடலை விட்டு அந்த சாமி விலகாது. சாமி பேசல, சாமி விட்டு விலகிருச்சு, சாமியோட இருப்பு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு யாரும் உங்க மனசை போட்டு குழப்பக்கூடாது. நம்மளை மீறி நம்மளை தொட்ட சாமி, நம்மளை வழி நடத்துற சாமி, நமக்கு ஒரு சில நேரங்கள்ல முன்ன பின்ன நாம இருந்தாலும் அதை மன்னிச்சு அந்த தேகத்தை பரிபூரணமா ஏத்துக்கிறோம். அந்த தேகத்தை, அந்த சாமியாடி வரும் மக்களோட தேகத்தை விட்டு அந்த சாமி விலகவே விலகாது. இதுதான் மூன்றாவது சத்தியமான உண்மை. சரி, நான்காவது சத்தியமான உண்மை என்ன அப்படின்னா, தெய்வம் முடிவு பண்ணிரும், இந்த எல்லையில இந்த மக்களுக்கு யாருக்கு அதிகாரம் கொடுக்கணும், யாருக்கு அதிகாரம் கிடைக்கப்பெறணும், யாரோட கை ஓங்கி நிக்கணும், யாருக்கு ஒரு சில சக்திகளை நாம கொடுத்தருளணும் அப்படின்னு நம்ம சாமி, நம்ம வணங்குற சாமி, நம்மளுடைய குலதெய்வம் கொடுக்கிற அதிகாரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீ எப்படி நீ சாமி ஆடுறன்னு நான் பாக்குறேன், உன் மேல எப்படி சாமி வருது அப்படின்னு நான் பாக்குறேன், இனிமேலு நீ எப்படி சாமி ஆடுறன்னு நான் பாக்குறேன், நீ எந்த அளவு கஷ்டப்பட போற அப்படின்னு நான் பாக்குறேன்னு ஒரு சில வாய் சவடால் விடுவாங்க. அந்த சவடால்களாம் எப்படி அப்படின்னா சாக்கடைக்கு சமமாக அதுல போய் சேரும். ஏன் அப்படின்னா தெய்வம் கொடுத்த அதிகாரம் நன்மக்களுக்கு, சத்தியமான மக்களுக்கு அந்த அதிகாரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. கை கூடி கை சேர்ந்தே ஆகும். எப்படி கொம்பாதி கொம்பை வீராதி வீரன் சூராதி சூரன் கூட வந்து நின்னாலும் அந்த சக்தி, அந்த தெய்வம் கொடுத்த அந்த அதிகாரத்தை அந்த மக்களுக்கு, அந்த ஏழை எளிய சனங்களுக்கு, பெருமக்களுக்கு, தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற மக்களுக்கு கிடைக்கிறத தடுக்க முடியாது. அதனால இது நாலாவது சத்தியமான உண்மை. சரி, அஞ்சாவது சத்தியமான உண்மை என்ன தெரியுமா? நான் இருக்கேன் நல்ல வழியில நாளும் இருக்கேன், காலத்துக்கு இருக்கேன், பழிபாவ செயலுக்கு துணை போகாம ஊரார் போல சொல் பேச்சு காதுல கேட்டு, அதே சமயம் நம்மளா நேருல பார்த்து இதை போய் செய்வோம், பில்லிய செய்வோம், சூனியத்தை செய்வோம், செய்வனையை செய்வோம், ஏவலை செய்வோம் அப்படின்னு உண்மையான பெருமக்கள் எப்படி உதிரத்தை உடம்புல வடிச்சாலும் ரத்த கண்ணீர் சிந்தினாலும் தான் பட்ட வலிகளால் தீய வினைகளால் அந்த தீய வினைகளை அவர்கள் கையில எடுக்க மாட்டாங்க. நான் இருக்கேன், என் மேல சாமி ஊக்கமா பேசுது, ஆண் தெய்வமா இருந்தாலும் பெண் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சாமி ஊக்கமா பேசுது, அவங்க வழி நடத்துது. அவங்களுக்கு ஒரு சில இடையூறுகள் வருது, எல்லா திசைகள்ல இருந்தும் பில்லியா சூனியமா ஏவனா செய்வனையா இது போன்ற இடையூறுகள் வருது. அவர்கள் அந்த இடத்துல உதிரம் சிந்தப்படுது, அவங்களுடைய அவர்களுடைய உடலால் அவர்களுடைய கண்ணீர், ரத்த கண்ணீர் வடிக்கப்படுறாங்க. கஷ்டம், கருமாயம், பிணி, நோய் எல்லாம் வருது. அவ்வளவு கஷ்டப்பட்டாலும், அவ்வளவு வலியில துடிச்சாலும், வேதனையில துடிச்சாலும் ஒருபோதும் அந்த தீய வினைய, அந்த எதிர் வினையில நாம மற்றவருக்கு திருப்பி செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் அவங்க அந்த பெருமக்களுக்கு வரவே வராது. இதுதான் அஞ்சாவது சத்தியமான உண்மை. சரிங்க, ஆறாவது சத்தியமான உண்மை என்ன அப்படின்னா, மலை போல என் சாமியை நான் நம்பி என் எல்லையில நிக்கிறேன். எப்படி மலை போல நம்புறேன். இருக்கிற சனம், போற சனம், வாரசனம் எல்லாம் சொல்லுது, ஏப்பா உன் சாமி இங்க இல்லப்பா, உன் சாமி மண்ணுல புதஞ்சிருச்சப்பா, உன் சாமி பேசலப்பா, உன் சாமி உயிர் இல்லப்பா, எல்லா சனமும் சொன்னாலும் மலை போல நம்பிக்கைய மனசுல வச்சு நான் நிக்கிறேன். ஏய், ஏன் என் தெய்வம் என்னை விட்டு எங்கப்பா போகும், இந்த எல்லையை விட்டு எங்க போகும், மக்களை விட்டு எங்க போகும், நான் மலை போல நம்புறேன்டா, இந்த இருக்குடா என் சாமி, இந்த எல்லையில தான்டா இருக்கு அப்படின்னு உறுதியா நிக்கிற மக்கள் இருக்காங்களா, அந்த மக்கள் அவர்கள் கொண்ட நம்பிக்கையில அந்த சாமி அந்த நம்பிக்கைக்காக ஆயிரம் கோடி லட்சம் சனம் சொன்னாலும் அனைத்தும் பொய்யா நிரூபிச்சு நான் இருக்கத்தான், நீ கவலைப்படாத அப்படின்னு அது போன்ற மக்களுக்கு அழகா காட்சி கொடுக்கும், சாட்சி கொடுக்கும், உணர வைக்கும், உயிருக்கு நெருக்கமா அவர்களை அந்த சாமியை புரிய வைக்கும். இதுதான் ஆறாவது சத்தியமான உண்மை. சரி, ஏழாவது சத்தியமான உண்மை என்ன? ஏப்பா நான் இருக்கேன், நல்லது செஞ்சேன், சாமிக்காக போய் நின்னனப்பா, என்னை விட்டு எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, கட்டிய மனைவி இல்லை, குடும்பம் இல்லை, உங்காளி பங்காளி பெருமக்கள் எல்லாம் இல்லை, எல்லாரும் எல்லாரும் நிறக்க நிறக்க நான் பகையத்தானப்பா சம்பாதிச்சு வச்சு நான் நிக்கிறேன் அப்படின்னு உண்மையான மக்கள் நின்னாங்கன்னா அவர்கள் இழந்தது எல்லாம் சொத்து பத்து பொன் பொருள் வசதி குடும்பம் உறவு பந்த வாசம் எல்லாத்தையும் இழந்து நின்னாலும் எந்த சாமிக்காக எல்லாத்தையும் இழந்தார்களோ அந்த சாமி அவர்களுக்குள் உடல்ல ரத்தமும் சதையுமா நரம்பும் நாடியும் நரம்புமா பார்க்கிற பார்வையா செய்கிற செயலா உண்ணுற உணவா இருக்கிற இடமா அவர்களுக்குள்ள அந்த சாமி முழுமை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு நிற்கும். ஏன் கலங்குற? உனக்குள்ள நான் இருக்கேன்டா, உனக்குள்ள நல்லா சம்மணங்கால் போட்டு நான் உட்காந்துருக்கேன், பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு கவலைப்படாதப்பா, நீ எதிரிய சம்பாதிச்சுட்டேன்னு கவலைப்படாதப்பா, பகையாளியே அதிகமாயிட்டாங்கன்னு கவலைப்படாதப்பா, உனக்குள்ள நான் இருக்கேன்டா, மலவோல உனக்குள்ள நான் இருக்கேன்டா, நீ ஏன் கண் கலங்குற, நீ ஏப்பா மன வருத்தப்படுறன்னு அந்த சாமி அவங்களுக்குள்ள நிக்க. இதுதான் ஏழாவது சத்தியமான உண்மை. சரி, எட்டாவது சத்தியமான உண்மை என்ன அப்படின்னா, சொல்ற வாக்கு, சாமியாடி வரும் மக்கள் அவர்கள் சொல்ற வாக்கு, கொடுக்கிற வாக்கு பலிதமாக, எப்படி கணிக்கிற கணிப்பு உண்மையாகும், நிஜமாகும், நிரந்தரமாகும். சொல்ற வாக்கு எப்படி சொல்றது, ஆணையும் சரி பூனையும் சரி சரி பண்ணி கொடுக்கும். அதே அந்த சொல்ற வாக்கு வரப்போறது, நடந்தது, நடக்க போவது, நடந்து முடிஞ்சது, இதுக்கு இதுதானப்பா தீர்வுன்னு அந்த நாவுல விழுகிற சத்திய வாக்கும் தெய்வம் கொடுக்கிற சாங்கியங்களும் நூத்துக்கு நூறு சதவிகிதம் நிறைவேறும், பரிபூரணமா அவர்களுக்கு நடந்தேறும். இதுதான் எட்டாவது சத்திய வாக்கு. சரி, ஒன்பதாவது சத்திய வாக்கு என்ன? சாமி பேச பரிபூரண, ஏன்டா ஏப்பா என் எல்லைக்கு வரல, டேய் வாடா என் எல்லைக்கு, அடிக்கடி வாப்பா, சாமி பரிபூரணமா பேசும், கனவுல பேச சாமி கட்டி தழுவான். உண்மையான மக்கள்கிட்ட அந்த சாமி கட்டி தழுவுறதையும் பேசுறதையும் உணர்றதையும் ஆயிரம் மாந்திரிக தாந்திரிக சூழ்ச்சிகள் வலைகள் பின்னப்பட்டாலும் எல்லாத்தையும் உடைச்சு மாய மந்திரங்கள் சுத்தி மறைக்கப்பட்டு எதிர்வினைகளால் அவர்களை மண்ணுல புதைச்சாலும் எல்லாத்தையும் உடைச்சு மேடேறி அந்த மக்க கூட அந்த சாமி பரிபூரணமா பேசும், பரிபூரணமா பேசும். யாராலையும் தடுக்க முடியாது. மந்திரத்துக்கு எதிர் மந்திரம் கொடுக்கும், வினைக்கு எதிர்வினை கொடுக்கும், கட்டுக்கு எதிர்கட்டு குடைக்கும், உடைக்கும், தெரிச்சு அம்புட்டையும் விளக்கி கொடுத்து அந்த மக்கள்கிட்ட போய் பேசும். யார்கிட்ட? உண்மையான மக்கள்கிட்ட. இதுதான் ஒன்பதாவது சத்தியமான உண்மை. சரி, பத்தாவது சத்தியமான உண்மை என்ன அப்படின்னா, உலகமே அழிஞ்சாலும் எப்படி அந்த எல்லையில் இருக்க அந்த பெருமக்களேவும் எல்லோராலும் ஒதுக்கப்பட்டாலும் அந்த சாமியாடிகள் அந்த தெய்வம் பரிபூரணமா நின்று பேசுற பெருமக்க அந்த தெய்வத்தை அழைச்சா, அத்தா வா, எப்படி இதுக்கு மேல நான் இந்த எல்லையில நிக்கணுமா, இல்ல இந்த எல்லையில என் உயிரை நான் மாய்க்கணுமா, நீயே என் கூட நீ வந்தாவா, இல்ல அப்படின்னா நீ என்னை விட்டு விலகி மக்களுக்கு நல்லதை செய்யின்னு உண்மையான மக்க மனசு துடிச்சு விட்டு வெளியேறி வந்தாங்கன்னா அந்த அந்த மக்க உடைய அந்த சாமி கைபிடிச்சு வரும், கைபிடிச்சு வரும். அவங்க போற இடத்துக்கெல்லாம் அந்த சாமி வந்துடும். ஏன்? என் புள்ள எனக்கு ஈடா வேற யாரப்பா என் புள்ள மாதிரி இந்த உலகத்துல யாரும் இருக்க முடியும்? அது போன்ற மக்கள் ரொம்ப அரிதா இருப்பாங்க. அவங்கெல்லாம் அப்படி பார்க்கிறதே சாமியை பார்த்ததுக்கு சமானமா இருக்கும். அவங்க கிட்ட பேசுறதே சாமி கிட்ட பேசுனதை முழுமையா உணர முடியும். அது போன்ற மேன்மக்கள் இருக்காங்கல்ல, சாமி கூப்பிட்ட குரலுக்கு அந்த சாமியே கூட வரும், சாமியே. ஆனா அது போன்ற மக்கள் அந்த சாமி அந்த எல்லையை விட்டு கூட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன் நான் உன்னைய கூப்பிட்டு போனா உன்னைய நம்பி இருக்கு இந்த சனம், இந்த சனத்தோட நிலைமை கஷ்டம் கருமாயம் அதெல்லாம் யாருப்பா தீர்த்து கொடுப்பா அப்படின்னு அந்த சாமியை கூட அந்த எண்ணத்துக்கு தான் அந்த சாமி அவங்க கூட வரும். கூப்பிட்ட உடனே நான் வெறுத்துட்டேனப்பா இந்த எல்லையில இனியும் நான் இருந்தேன் அப்படின்னா என்னைய சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரும் கஷ்டமான ஒரு நிலையை உருவாக்கி இந்த எல்லையில மாய பிம்பங்களை சித்தரிச்சு நிக்கிறாங்க. இதுக்கு மேல நான் இருந்தேன் அப்படின்னா என்னைய சாடி நிக்கிற பிள்ளைய கஷ்டப்படும். இறப்பா நீ காத்து நில்லப்பா நான் போறேன்னு போனாலும் அவங்க முன்னாடி அந்த சாமி கூட போயிடும். சத்தியமான உண்மை, எழுதி வச்சுக்கோங்க. அதனால இந்த பதிவுல இப்ப நான் சொன்னேன்ல, இது எல்லாமே சத்தியமான உண்மை, யாராலையும் மறுக்க முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது. தெய்வம் எப்படி துடிகொண்டு பேசுற தெய்வம், குடிகொண்டு பேசுற தெய்வம், உண்மையும் நீதியும் நேர்மையுமா சத்தியமுமா நிக்கிற தெய்வம். இது போன்ற உண்மையான பத்து விஷயங்களை அந்த மக்களுக்கு அரங்கேற்றமாக்கி கொடுக்கும். இது இந்த உண்மையை யாராலும் மறைக்க முடியாது, மூடி மறைக்க முடியாது. அதனாலதான் இதை சத்தியமான உண்மை, பத்து உண்மை அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு, உண்மையான பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.